ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறேன்னா, எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்னு பாருங்கள் அப்படிங்கிறது தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது சகோதரர்கள் இருந்தால் மன்னிச்சுக்குங்க. என்னோடய காலை வேலைகளை தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். சகோதரிகளாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நம்ம செம்பருத்தி பூ செடியில் இன்றைக்கி நிறைய பூ பூத்துருக்குங்க. ஆடி வெள்ளிக்கிழமை அதை தான் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் சீரக தண்ணி தாங்க குடிப்பேன். அதுதான் இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன் எந்திரிச்சோன்னையும். அப்புறம் எங்கள் பாப்பா பாருங்கள், வேலை செய்ய விடாமல் எப்படி சத்தம் போட்டுருக்குன்னு. பருப்பு சாம்பார், மேராக்காய் பொரியல், ரசம், சாப்பாடு, இதுதாங்க இன்றைக்கி சமையல். காலையில் எந்திரிச்சு என்ன சமையல் செய்கிறது அப்படிங்கிறதே பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. இதுக்கு ஏதாவது ஈஸியான டிப்ஸ் ஏதாச்சும் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு புக் எடுத்து வச்சு படி, நாள் முழுக்க படின்னா கூட படிச்சிருவேங்க. இல்லை பா குழந்தைய வச்சுட்டு நாள் முழுக்க வச்சுருக்கோன்னாலும் வச்சுருப்பேங்க. வெளியே எங்காவது போகணுன்னா ஜாலியாக போயிடுவேங்க. ஆனால் இந்த சமையல் செய்கிற வேலை மட்டும் ரொம்ப கஷ்டங்க. அதுவும் தினமும் என்ன சமைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறத நினச்சாவே மண்டை வெடிச்சிரும் போல் இருக்குங்க. எப்படியோ ஒரு வழியாக சமைச்சாச்சுங்க. தம்பிக்கும் பேக் பண்ணி கொடுத்தாச்சு. தம்பியும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். எங்கள் குளிசுக்கும் பால் ஊற்றி வச்சாச்சு. நானும் இனி எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும் சாப்பிட்ணும். அப்புறம் நாளைக்கு ஆடி பதினெட்டுங்கிறதுக்காக சாணி வலிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தோட்டத்துக்கு சாணி எடுக்க போயிருக்கிறோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து போடலாமா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.